1980களிலிருந்து கேப்டனோட ரசிகர் மன்றம் 81, 82ல இருந்து ரசிகர்கள் ரசிகர் மன்றத்தை தொடங்கினார்கள். பட்டி தொட்டி எல்லாம் கேப்டனின் ரசிகர்கள் அதிகமாக பக்கபலமாக ஆயினார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களோ தன்னோட ரசிகர் மூலம் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ மக்களுக்கு பல உதவிகள் செய்து அப்படி அடித்தளமாக இட்டுத்தான் 100 படங்களை கடந்து ஒரு வெற்றி நாயகனாக திகழ்ந்து அதுலேயும் மக்கள் குறைகளை கேட்டு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு அரசியல் களத்தில் குதித்தவர் தான் நாம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவர் அரசியலில் வரணும்னு நோக்கம் இல்லை, அவர் தானம் தர்மம் நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சில விஷயங்கள் மக்கள்கள் படும் கஷ்டத்தை, ஏன்னா கேப்டன் அப்படி ஒரு குணம் படைத்தவர். அவர் வந்து இழகுற மனசுக்காரர், ஒரு பாசம் பண்புக்கு இழங்கக்கூடியவர். தனது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அதுபோல தான் தனது 100வது படங்களை கடந்து அவர் அரசியல் களத்தில் குதிக்கும் போதும் சரி, அவர் மக்களுக்கு சேவை செய்து தான் வருவார். அப்படி வந்தவர் தான் இருவருமே. அந்த காலகட்டத்திலிருந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரசிகர் மன்றம் மூலம் தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் என்னென்ன வேணுமோ உதவிகள் செய்து கொண்டிருந்தார். காலம் அவர் அப்படியே தள்ளிக்கிட்டு வருது அரசியலில் உள்ள. அதுக்கு பிறகு தான் அரசியல் களத்தில் உள்ள இறங்குறாரு. தன்னோட கட்சி கொடியை அரசியல் ரீதியாக மதுரையில் பெரிய மாநாட்டு சிறப்பாக நடத்தி 2005 அந்த கட்சி கொடியை வெளியில் அறிமுகப்படுத்துகிறாரு. தன்னோட ரசிகர் மன்றத்தை அப்படியே கட்சியாக மாற்றுறாரு. அதற்கடுத்து அரசியல் பயணம் தொடர்கிறது. மக்களுக்கு எவ்வளோ சேவைகள் செய்யணுமோ சேவகனாக கேப்டன் விஜயகாந்த் தன்னோட வாழ்நாள் முழுதும் அர்ப்பணித்து கொண்டுதான் அவர் பயணத்தை தொடங்கினார்கள். 63, 64 வயசு வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை முடியாமல் இருக்கும்போது கேப்டன் அலுவலகத்திலும் மற்ற எல்லா இதிலும் அவர் உதவிகள் செய்து கொண்டே தான் இருந்தார். இன்னொரு விஷயம் என்னென்றால், கேப்டனை பொறுத்த வரைக்கும் இந்த 10 ஆண்டுகள் முடியவில்லை என்று தான் நினைக்கிறீர்கள். 2019 வரை கட்சி அலுவலகத்தில் வந்து கேப்டன் விஜயகாந்த் நிறைய உதவிகள் செய்துள்ளார். அதுபோல் இப்போ ஆகஸ்ட் 25 கேப்டனின் பிறந்த நாள் அன்று கட்சி அலுவலகத்தில் வந்து உதவிகள் செய்து தான் போனார். அந்த மாதிரி உதவிகள் செய்து செய்து வந்தவர் தான் அரசியல் காலத்தில். இப்போ தளபதி விஜய் அவர்கள் அரசியல் வந்திருக்கிறார்கள். எல்லா ரசிகர்களும் எல்லா தொண்டர்களும் அவரை வரவேற்கிறது தப்பில்லை. பொதுவாக நம் தமிழகத்தில் நடிகர்கள் அரசியல் வரும் காலங்காலமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அரசியலில் வென்றவனும் யாருமில்லை, தோத்தவனும் யாருமில்லை என்று நிறைய பேர் கூறுகிறார்கள். விஜய் அவர்கள் வரட்டும், யாரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மக்களுக்கு செய்தது அவர் செய்யட்டும், யாரும் இவர் பண்றாரு அப்படின்னு கிடையாது. விஜயை பிடிப்பதற்கு நிறைய பேர்கள் இருக்கலாம், பிடிக்காதவர்களும் இருக்கலாம். அதற்காண்ட நாம் யாரும் அவர்களை குறை சொல்ல முடியாது. அவருக்குன்னு ரசிகர்கள் அவர்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நம் ரசிகர்களை அந்த மாதிரி வளர்க்கிறார். வந்தால் வந்துட்டு போட்டுமே, என்னோட பலம் என்பது எனக்கு என்ன என்று தெரியும், கமல் இப்போ வந்தவன் அப்படின்னு சொல்லி புரட்சி கலைஞர் விஜயகாந்தே சொல்லியிருக்கார். அதனால எதுக்கும் துணிந்தவர் நமது கேப்டன் விஜயகாந்த். அதுபோல தான் நம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் தொண்டர்களும் ரசிகர்களும். நமக்கு தேவை விஜய பிரபாகரன் அவர் இருக்கிறார், அன்னியார் இருக்கிறார். வெற்றி பயணத்தை நாம் தொடருவோம்.
விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கேப்டனால் வளர்க்கப்பட்டவர் தான். அதனால நம்ம எந்த ஒரு இதையும் கொள்ளக்கூடாது. அவருக்குன்னு ரசிகர்கள், அவர் அரசியல் வருகிறார், அவர் வெற்றி பலமோ தோல்வியோ அவர் எதிர்கொள்கிறார். நல்லது செய்தாரோ செய்யலையோ அது மக்கள் தீர்மானிப்பாங்க. ஓகே, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.